அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல இறைவன் நல்லடியார்களே, அந்த இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் அன்பும் அருளும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் என்று நிலைபெறட்டுமாக. தினந்தோறும் ஃபஜர் தொழுகை முடிந்ததற்கு பின்பாக ஒரு சில திருமறை குர்ஆனின் வசனங்களையும் அந்த வசனங்களுக்கான விளக்கங்களையும் நாம் தொடர்ச்சியாக அறிந்து வந்து கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் தற்பொழுது திருமறை குர்ஆனினுடைய பத்தொன்பதாவது அத்தியாயமான மரியம் என்கின்ற அத்தியாயத்தினுடைய ஐம்பத்தி ஒன்பதாவது வசனத்தை பற்றியும் அது தொடர்பான ஒரு சில விளக்கங்களையும் பார்க்க இருக்கிறோம். இந்த வசனம் எதை பற்றி பேசுகிறது என்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இறைவனும் ஒரு முன்னெச்சரிக்கை செய்ததை பற்றி பேசுகிறது. இறைவன் என்ன ஒரு முன்னெச்சரிக்கை செய்கிறான் என்றால், அல்லாஹ் தன்னுடைய இந்த வசனத்திலே கூறும் பொழுது, ஃப கலஃப மின் பஅதிஹி ஹல்ஃபுன், இதற்கு பின்னால் ஒரு தலைமுறையினர்கள் தோன்றுவார்கள். அந்த தலைமுறையினர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால், அலாஉ ஸலாத்த வத்தபஉ ஷஹவாத், அவர்கள் தொழுகையை பாழ்படுத்துவார்கள், பாழாக்குவார்கள், தங்களினுடைய மனோ இச்சைகளை அவர்கள் பின்பற்றுவார்கள். ஃபஸௌஃப யல்கௌன கய்யா, எனவே அவர்கள் அழிவை சந்திப்பார்கள் என்று அல்லாஹ் ஒரு முன்னெச்சரிக்கையை சொல்லி காட்டுகிறான் நம்முடைய நபியிடத்தில். இதற்கு பின் ஒரு கூட்டம் தோன்றுவார்கள். இறைவன் தொழுகையை கடமையாக்கி இருக்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக அந்த தொழுகையை எப்படியெல்லாம் தொழுக வேண்டும், தொழாதவர்களுக்கு ஏற்படக்கூடிய தண்டனைகள் என்ன, வேதனைகள் என்ன, எல்லாவற்றையும் அல்லாஹ் தெளிவுபடுத்தி விட்டார். ஆனால் பின்னால் தோன்றக்கூடிய தலைமுறையினர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய கட்டளைக்கிணங்க தான் தொழுவார்கள். ஆனால் அவர்களினுடைய தொழுகை தொழுகையாக இருக்காது. அவர்கள் தொழுகையை பாழ்படுத்துவார்கள், பாழாக்கி கொண்டிருப்பார்கள், தங்களினுடைய மனோ இச்சைகளை பின்பற்றுபவர்களாக இருப்பார்கள். தொழுகையினுடைய முக்கியத்துவம் என்ன என்று நமக்கு சொல்லி புரிய வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. மறுமை நாளில் நம்மிடத்தில் முதல் முதலில் கேட்கப்படக்கூடிய கேள்வியே தொழுகையை பற்றித்தான் என்பதை தெரிந்து வைத்திருக்கிறோம். தொழாதவர்களுக்கு எந்த அளவிற்கெல்லாம் வேதனைகள் இருக்கிறது. தொழுகாமல் தூங்கியவர்களுடைய தலை சிதறப்படுவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கனவில் கண்டார்கள். எந்த அளவிற்கு வேதனை தரப்படும் என்பதெல்லாம் நமக்கு தெரியும். அப்பேற்பட்ட தொழுகையை நாம் எந்த அளவுக்கு பேணுதலோடு தொழுக வேண்டும். சும்மா ஏதோ கடமைக்குன்னு தொழுதுட்டு போய் இறைவனிடத்தில் அந்த தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாத ஆகிவிட்டால் நம்மை விட நஷ்டவாளிகள் யாரும் இருக்க முடியாது. ஒருத்தர் தொழுகாமலே இருக்கிறார், தொழுகாமலே நரகத்துக்கு போயிட்டார் அப்படின்னா அது கூட பெரிய பாதிப்பு கிடையாது, பாதிப்பு தான். ஆனால் ஒருத்தர் ஐந்து வேளைகளும் தொழுது கடமையான தொழுகைகளை நிறைவேற்றி, ஆனால் அந்த தொழுகைகளை ஒழுங்காக தொழுகாமல் பாழ்படுத்தப்பட்ட தொழுகையாக தொழுது அல்லாஹ்விடத்தில் அது ஏற்றுக்கொள்ளப்படாமல் இவர் நரகத்துக்கு போனார்னா இவர் மிகப்பெரிய ஒரு நஷ்டவாளி. தொழுகைகளில் கவனமாக நாம் தொழுக வேண்டும். இன்றைக்கு தொழுகைகளை பாழ்படுத்துவதாக ஏராளமான நபர்களை நம்மால் பார்க்க முடியும்.
அடிப்படை என்னவென்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், சல்லு கமா ரஅய்துமூனி ஃபஸல்லி, என்னை நீங்கள் எவ்வாறு தொழுக கண்டீர்களோ அதை போன்றே நீங்கள் தொழுகுங்கள். ரசூலா எப்படி தொழுதாங்களோ அப்படியே தான் தொழுக வேண்டும். ரசூலா அப்படியே டிட்டோவா நம்ம தொழுகணும். அவர்களினுடைய தொழுகை எப்படி இருந்ததோ, அவர்கள் எவ்வாறு தக்பீர் கட்டினார்களோ, எவ்வாறு ருக்கு செய்தார்களோ, எவ்வாறு சுஜூத் செய்தார்களோ, எவ்வாறு அத்தியாயம் பண்ணினார்களோ, எவ்வாறு சலாம் கொடுத்தார்களோ அதை அப்படியே பின்பற்றி நாமும் செய்ய வேண்டும். அப்படி என்றால் தான் அது ஒரு பரிபூர்ணமான தொழுகையாக அமையும். யோசித்து பாருங்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய தொழுகையாக பார்த்திருக்கிறோமா? ரசூலா சொல்லும் போதே நான் எப்படி தொழுகிறதா தொழுகிறனாக நீங்கள் பார்த்தீர்களோ அப்படியே தொழுங்கள் என்று சொன்னார்கள். ரசூலா தொழுவதை நம்ம யாரும் பார்க்கல. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு தொழுதார்கள் என்பது தெளிவாக அதி சிறந்த முறையில் இருக்கிறது, ஆதாரபூர்வமான செய்தியாக பதியப்பட்டிருக்கிறது. அதிலிருந்து நமக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தொழுகை எப்படின்னு ஒவ்வொரு அங்க அசைவும் நமக்கு தெளிவாக கிடைத்திருக்கிறது. அதை வைத்து புரிந்து கொள்ள முடிகிறது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படித்தான் தொழுதிருப்பார்கள் என்று. ஆனால் இன்றைக்கு ஏராளமான மக்கள் தங்களினுடைய மனோ இச்சைகளை பின்பற்றுபவர்களாக, தங்களுக்கென்று தோன்றிய தங்களினுடைய மதுகளை பின்பற்றுபவர்களாக ஏராளமான மக்கள் பாதை மாறி செல்வதை நம்மால் பார்க்க முடிகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நெஞ்சின் மீதுதான் தக்பீர் கட்டினார்கள் என்று ஆதாரப்பூர்வமாக செய்தி இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு ஏராளமான கூட்டத்தை பாருங்கள், அந்த செய்தி இருக்கிறது தெரிந்தார்கள் தெரியாமலா என்று தெரியவில்லை. பல மக்கள் இன்றைக்கு நெஞ்சின் மீது தக்பீர் கட்டுவது கிடையாது. இன்னும் ஒவ்வொரு செயலிலும் சரி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மாற்றமாக ஏராளமான செயல்முறைகள் இன்றைக்கு தொழுகைக்குள்ளேயே பரவிருக்கிறது. ரசூலா காலத்துக்கு அடுத்த காலம் சஹாபாக்களுடைய காலம். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு, அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு எப்படிப்பட்டவங்கன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல சின்ன பிள்ளையா சிறுவரா இருந்தவர். ரசூலாவுக்கு பத்தாண்டுகளுக்கு அதிகமாக பணிவிடை செய்த ஒரு நபித்தோழர். அவர் என்ன செய்தார்னா, மக்கள் தொழுகையை பார்த்துவிட்டு மக்களை பார்த்துவிட்டு கவலைப்படுறாரு. அப்போ ஒரு நபர் வந்து அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கிறாங்க, நீங்க எதற்காக இப்படி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல நாங்க செஞ்ச ஏராளமான செயல்கள் இன்றைக்கு அது போலவே இல்லை. நீங்கள் அந்த அனைத்தையுமே மாற்றி விட்டீர்கள், வேற மாதிரி செஞ்சுட்டு இருக்கீங்க. ஏராளமான விஷயங்களை நீங்கள் புதிதாக கொண்டு வந்து விட்டீர்கள். விதங்கள் அன்றைக்கே தோன்றி இருக்கிறது. அப்பொழுது அந்த நபர் கேட்கிறாரு, சரி ஏராளமான விஷயத்தை செய்ய முடியும், தொழுகை இருக்குதானே, தொழுகை நாங்கள் சரியாக தொழுகிட்டு இருக்கிறோம் என்று சொல்லும்போது அனஸ் அவர்கள் சொல்கிறார்கள், தொழுகையும் அவ்வாறுதான் இருக்கிறது. தொழுகையிலும் நீங்கள் ஏராளமான புதுமைகளை கொண்டு வந்து விட்டீர்கள். தொழுகையிலும் இன்றைக்கு விதத்துகள் உள் நுழைந்ததாக ஏராளமான விஷயங்கள் இருக்கிறது. ஹனஃபி மதுஹப்பை பொறுத்தவரைக்கும் எப்படின்னு அவங்க அல்லாஹ் அக்பர் தக்பீர் கட்டும் போது மட்டும்தான் கைகளை உயர்த்துவார்கள். வேற எப்பயுமே கையை உயர்த்த மாட்டாங்க. ருக்குவுக்கு போகும்போதோ, ருக்குல இருந்து எந்திரிக்கும் போதோ, அல்லது இரண்டாவது கயத்தில் அத்தியாயத்தை ஓதி எந்திரிக்கும் போதோ அல்லாஹ் அக்பர் கைகளை உயர்த்தி கட்டவே மாட்டாங்க. முதலாவது முறை அல்லாஹ் அக்பர் கட்டும் போது மட்டும்தான் கைகளை உயர்த்துவார்கள். இதுக்கு ஒரு காரணம் சொல்லுவாங்க. என்ன காரணம் தெரியுமா? யாருமே ஏற்றுக்க மாட்டோம். அந்த அளவுக்கு ஒரு மிக மிக ஒரு மட்டமான ஒரு காரணத்தை சொல்லுவார்கள். என்ன காரணம்னா, இது வந்துட்டு நமக்கு கிடையாது, கைகளை உயர்த்தி கட்டுறது அப்படிங்கிறது இது சஹாபாக்களுக்கு மட்டும்தான். எதனால சஹாபாக்களுக்குன்னா, ஒரு சில சஹாபாக்கள் என்ன செய்வாங்கன்னா, தொழுகைக்கு வரும் பொழுது சின்ன சின்ன சிலைகளை எடுத்துக்கிட்டு வருவாங்க. அதை தங்களுடைய இந்த அக்குள் பகுதியில வச்சு தூக்கிக்கிட்டு வருவாங்க. தொழுகைக்கு வரும் பொழுது எப்பேற்பட்ட ஒரு அபாண்டமான ஒரு விஷயம் பாருங்க. சஹாபாக்கள் தொழுகைக்கு வரும் பொழுது சிலைகளை எடுத்து வச்சுக்கிட்டு வருவாங்க. அப்ப ரசூல்லா வந்து இந்த சிலைகள்லாம் கீழே போட வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ரசூல்லா சொன்னாங்க, நீங்க அல்லாஹ் தக்பீரை உயர்த்தி கட்டுங்க. ஒவ்வொரு சிலையிலையும் அப்படி உயர்த்தி கட்டும் பொழுது சிலர்லாம் கீழே விழுந்து நொறுங்கிடும். இதனாலதான் ரசூல்லா வந்துட்டு தக்பீர் கட்டும் பொழுது கைகளை உயர்த்த சொன்னார்கள். எந்த அளவுக்கு ஒரு பொய்யான, ஒரு புரளியான, ஒரு அவதூறான ஒரு பேச்சை சஹாபாக்கள் மீது இட்டு கட்டிருக்கிறார்கள் என்று பாருங்கள். இப்படி இருக்கின்ற நிலையில் ஏராளமான மக்கள் நாங்கள் ஷாஃபி மதுஹபை பின்பற்றுகிறோம், ஹனஃபி மதுஹபை பின்பற்றுகிறோம் என்று ஒவ்வொருவரும் ஒவ்வொருவர் விதமாக தொழுது கொண்டிருக்கிறார்கள். ஒரே ஒரு மனிதனின் கொள்கைதான் உலகம் முழுக்க தொழுகிறோம். ஆனால் ஏராளமான வித்தியாசம். யோசித்து பாருங்கள், ரசூல்லா தொழுத மாதிரி நாங்கள் தொழுகிறோம் என்று நினைத்துக் கொண்டு பல மக்கள் பல விதமாக தொழுது கொண்டிருக்கிறோம், தொழுகையை பாழாக்கி கொண்டிருக்கிறோம். திருமறை குர்ஆன் இருக்கிறது, ஹதீஸ் இருக்கிறது, தெளிவாக இருக்கிறது. அதன் மூலமாக நமக்கு தெளிவான புரிதல் கிடைக்கிறது. நாமே எடுத்து படித்து பார்த்தால் நமக்கு விளங்கிவிடும் எது தெளிவான ஒரு நிலை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டித் தந்தது எவ்வாறு, எப்படிப்பட்ட ஒரு தொழுகை என்பது நமக்கே தெளிவாக புரிந்துவிடும். ஆக வருகின்ற காலகட்டங்களில் முடிந்த அளவிற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் எதை எந்த ஒரு சமூகத்தை பற்றி முன்னறிவிப்பு செய்தார்களோ அந்த ஒரு சமூகமாக நாம் மாறிவிடக் கூடாது. தொழுகைகளை பாதுகாத்து தொழுகைகளை தங்களுடைய மனோ இச்சைகளை பின்பற்றுபவர்களாக ஆகாமல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி தொழுதார்களோ அதே போன்ற தொழுகைகளை நிறைவேற்றி அந்த தொழுகைகள் இறைவனால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு இம்மையும் மறுமையும் வெற்றி காண்கின்ற ஒரு நன்மக்களாக ஒரு ரஹ்மான் ஒவ்வொருவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹ அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.